A L P ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு, அதாவது நாற்பத்தெட்டு நாள்னாவே ஒரு மண்டலம். ஸோ நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வழிபாடு செய்வதன் மூலம் யாரை வழிபாடு செய்யணும்? முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். முருகப்பெருமானை எப்படி முறையாக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய நினைச்ச காரியம் எப்படி நிறைவேறுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து என்ன வழிபாடுங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இந்த தொடங்குகின்ற நாள் ரொம்ப முக்கியம். ஒன்று முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக இருக்கணும். ஒன்று செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், அல்லது விசாக நட்சத்திர நாளன்று இருக்கலாம், அல்லது முருகப்பெருமானுக்குரிய திதியானது சஷ்டி திதி நாளாக கூட இருக்கலாம். அடுத்து பூச நட்சத்திர நாளாக இருக்கலாம், அல்லது கார்த்திகை நட்சத்திர நாளாக இருக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று துவங்கலாமா அப்படின்ற சந்தேகம் எழும்பும். தாராளமாக துவங்கலாம். செவ்வாய்க்கிழமையும் துவங்கலாம், வெள்ளிக்கிழமை அன்றும் துவங்கலாம். ஸோ இந்த நாட்கள் தான் வந்து நீங்கள் முறையாக இந்த வழிபாடை துவங்கக்கூடிய நாளாக இருக்குது. ஸோ இந் எல்லாருக்கும் ஒரே நாள் துவங்க முடியாது, அதனால தான் வந்து பிரித்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த நாட்களில் உங்களுக்கு எது சௌகரியமான நாள், உங்களுக்கு ஓகேயான்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த நாள் அன்னைக்கு உங்களோட வழிபாடை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா, முருகப்பெருமானுடைய படத்துக்கு முதல் நாள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை காலையிலே எந்திரிச்சு படைச்சிருங்க. ஸோ நெய்வேத்தியம் அப்படின்னா வந்து முருகப்பெருமான் எல்லா நாளும் சக்கரை பொங்கல் கேட்க மாட்டார். மனதார நீங்கள் என்ன கொடுத்தீங்கனாலும் நெய்வேத்தியமாக ஏற்றுக்கொள்வார். ஸோ மனதார ஒரு கற்கண்டு எடுத்து வச்சிங்கனாலும் அவருக்கு சந்தோஷம்தான். ஸோ அந்த முதல் நாள் என்ன செய்கிறீங்கன்னா, கோவிலுக்கு, முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போகணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போயிட்டு எதற்காக இந்த விரதத்தை நீங்கள் வச்சு வழிபாடு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்ய போறீங்க அப்படிங்கிறத முருகப்பெருமான் கிட்ட முதல்ல சொல்லிடுங்க. ஸோ அடுத்து நீங்கள் முதல் நாள்ல இருந்து தொடக்கத்துல இருந்து உங்க வழிபாடை ஆரம்பிச்சுக்கலாம். நாற்பத்தெட்டு நாளும் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். ஸோ வீடுமே சரி, வாரத்துல இரண்டு நாள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. பூஜை அறை வந்து செவ்வாய் வெள்ளி தவிர்த்து மற்ற நாள்ல நீங்க வந்து சுத்தம் செஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை அப்படிங்கிறது எல்லா நாளும் நம்மளால விரதம் இருக்க முடியாது இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு பொழுது வந்து நீங்க தாராளமா விரதம் அப்படிங்கிறது இருந்து கொள்ளலாம். நாற்பத்தெட்டு அப்படின்னாவே ஒரு மண்டலம் தான். நிச்சயமா யார் ஒருத்தங்க ஒரு விஷயத்த நோக்கி ஒரு மண்டலத்துக்கு வந்து பூஜை செய்றீங்களோ நிச்சயமா அந்த காரியம் வந்து சக்சஸ் ஆகும். இப்போ ஒரு குழந்தை ஒரு அப்பா கிட்ட சாக்லேட் விரும்பி கேட்டுட்டே இருக்கு, பத்து நாள் தொடர்ந்து கேட்குதுன்னா பதினோராவது நாள் அவங்க தந்தை வந்து இறக்கப்பட்டு வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அதே போலதான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப இறக்க குணம் ஜாஸ்தி. ஸோ கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைப்பாரு.
ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த பதிவில் வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் நெய்வேத்தியங்களாக படைக்கலாம், பழங்களை படைக்கலாம் நெய்வேத்தியத்துக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து படைக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றணுங்கிறத இந்த வீடியோ பதிவிலேயே நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் ஃபோட்டோவாக, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஓம் எனும் மந்திரம் போட்டு கோலமிட்டு அதன் மேலே தான் ஆறு தீபம்ங்கிறத ஏற்றணும் முக்கோண வடிவில். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, வீடியோலையே காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு. ஸோ அடுத்து இந்த நாற்பத்தெட்டு நாளுமே சரி, காலை மாலை இரண்டு வேளைகளையுமே வந்து நீங்கள் தீபம் அப்படிங்கிறது ஏற்றிவிட வேண்டும். காலையிலே குளிச்சுட்டு எந்திரிச்சு தீபம் ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் ஒரு வேளை செஞ்சு நீங்கள் படைச்சா போதும் முருகப்பெருமானுக்கு. நாற்பத்தெட்டு நாள் வந்து நீங்கள் தினமும் வந்து முருகப்பெருமானுடைய ஸ்தோத்திரங்கள், பாடல்கள், மந்திரம் என்ன தெரியுதோ, அல்லது ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டே இருந்து பாருங்க, முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அல்லது கந்த சஷ்டி, கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் அப்படிங்கிறது உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கு, நோய் நொடியினால கஷ்டப்படுறீங்கன்னா சண்முக கவசம் வந்து அடிக்கடி நீங்க படிக்குவதன் மூலமாக நிச்சயமா ஒரு தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அடுத்து ஒரு சிலருக்கு வந்து சுப சுபகாரியங்கள் நடப்பதற்காக இந்த விரதம் இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து வளர்பிறை சஷ்டி திதி என்று தாராளமாக ஆரம்பிக்கலாம். வேறு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நோயிலிருந்து விடுபதற்கு விடுபடுவதற்கு, துன்பங்கள் நீங்குவதற்கு இந்த விதி விரதம் அப்படிங்கிறத வந்து கடைபிடிப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து தேய்பிறை சஷ்டி அன்று நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக தீர்வு அப்படிங்கிறது உண்டு பண்ணிடும். ஸோ நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து விரதம் இருப்பதன் மூலம் நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயம் சக்ஸஸ் ஆகும். முருகப்பெருமான மனதார நினச்சி விரதம் இருக்க ஆரம்பிங்க. நினைச்ச காரியம் கைகூட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.